வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இது வந்து ஒரு ரெண்டு கட்டு கொஞ்சம் கூட ஆன ஒயர் கூட, ஏழு அடியில் இருபத்தி நாலு ஒயரு. பேஸ் வந்து பதினொன்று, அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டோம். இருபத்தி நாலு ஒயருக்கு அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டோம். இந்த வே வேலை கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வச்சு தண்ணி பாட்டில் ஒரு துண்டு இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி கொஞ்சம் அகலம் அதிகம். இந்த கூடைக்கு வந்து மூணு கலரில் ஒயர் எடுத்து ஒரு கைப்பிடி போடுறது. பச்சை, ரோஸு, மஞ்சள். மூணு ஒயரையும் ஃபஸ்ட்டு மஞ்சள், பச்சை, ரோஸ் இந்த மூணையும் இப்படி உள் பக்கமாக விட்டு வெளியில் கொண்டு வந்துட்டு, இப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலு ஒயர் உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கேன் நாலு அடியில். அந்த நாலு அடிங்கிறதெல்லாம் நம்மளாக அளவு வச்சுக்கிறதான். உள்ளே கொண்டு வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொண்டு வந்து நீ திரும்ப சொருகிறதுக்கு எவ்வளோ ஆகுமோ அதை மாதிரி ரெண்டரை பங்கு அளவு இந்த மேல் ஒயரு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த பச்சை, ரோஸு, மஞ்சள் இந்த மூணு ஒயரில் உள்ளே இருக்கிறது ரோஸ் ஒயரு வரும். அதை வந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு இடது கை இருக்கிறத அங்கிட்டு கொண்டு வரணும். அதே மாதிரி அதுக்கடுத்து பச்சை ஒயர், பச்சைக்கு பச்சை ஒயருக்கு அடுத்து எந்த ஒயர் மேலே அதிகம் மேல் பக்கமாக இருக்கோ அந்த ஒயரை உள் பக்கமாக கொண்டு வந்து வெளியில் கொண்டு வரணும். அடுத்தது மஞ்சள் ஒயர். எனக்கு வந்து இப்போ இந்த வரிசையாக ஒயர் சேர்த்தாப்பில் வரும்போது ஒரு ஒரு அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரே மாதிரி பொசிஷனில் ஒயர் இருக்கும். கலரு, அதாவது ஒயர்னால் நம்ம மூணு கலர் எடுத்துக்கிட்டோன்னா மேலே மஞ்சள், சிகப்பு, பச்சைன்னா இந்த பக்கமும் மஞ்சள், சிகப்பு, பச்சை அந்த மாதிரி வரும். ஒவ்வொரு ஒயரையும் மேலே இருக்கிற ஒரு ஒயரை வந்து அந்த அடியில் இருக்கிற ஒரு ஒயரில் வந்து மடக்கி அடி வழியாக உள்ளே கொண்டு வந்து மடக்கி வெளியில் கொண்டு வர்றது எனக்கு இது ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் தான் நான் இந்த கைப்பிடி போடுவேன். கைப்பிடியும் நல்லாயிருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் அதாவது அந்த உள் ஒயரை பிடிச்சிக்கிட்டு மேலே ஒயர் இந்த மூணு ஒயர் உள்ளே கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த ஒயரை வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரி கொஞ்சம் இழுத்து விட்டோம்னா கொஞ்சம் மொ மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் கைப்பிடி. இந்த உள் ஒயர் வந்து ஏன் இந்த கலர் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன்னா, இந்த ஒயர் வந்து கொஞ்சம் வே மிச்சம் இருக்கிற ஒயரு கொஞ்சம் திக்காக இருக்கிற ஒயர், திக்காக இருக்கிற ஒயருங்கிறதுனால கொஞ்சம் தடிமனாக இருக்கும், இன்னும் ரெண்டு இன்னும் கொஞ்சம் ஒயர்லாம் வைக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இதுக்கு இந்த இந்த கலர் ஒயர் உள்ளே வச்சுக்கிட்டேன். மூணு கலர்லையும் ஃபுல்லாக ஒயர் எடுத்துக்கிட்டு மஞ்சள் கலர் ஃபுல் ஃபுல் ரோலாகவும் மிச்சதெல்லாம் ஒரு முக்கால் முக்கால் ரோல் இருந்துச்சு. அதை வச்சு அப்படி தான் இந்த கூடையை வளர்த்துனது. பாருங்கள், நல்லா கைப்பிடி வந்து நல்லா அழகாக மூணு கலரில் போடும்போது நல்லாவே தான் இருக்கும், அழகாகவும் இருக்கும், கொஞ்சம் மொத்தமாகவும் இருக்குது. இதுக்கு வந்து பத்தொம்போது இன்ச்சு நீளம், கைப்பிடி நீளம் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரியே அந்த பக்கமும் அந்த கைப்பிடி போட்டு போட்டேன். கூட பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக பெருசாகவும் இருக்குது. அகலம், அதாவது அதான் அந்த வேலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு இது கொஞ்சம் அடி வந்து அகலமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாடலில் கூட போட்டு சேல்ஸ் பண்ணலாம். இதனுடைய விலை வந்து இரநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி கொடுக்கலாம். திங்ஸும் கொஞ்சம் நிறைய, கொஞ்சம் ஹைட்டு தெரியாது இந்த கூடை, கொஞ்சம் ச கரெக்டான அளவு கொஞ்சம் இருக்கும். இருபத்தி ரெண்டு லைன் தான் வரும். அகலம் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் நல்லாயிருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே, thank you.